எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு சிறப்பான நாள். நமது செல்லதுரை ஐயாவுடைய இந்த நிகழ்வில் கலந்துக்கிறதுக்கு என்னை அழைச்சது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுறேன். பொதுவாக நமது மனித பிறவி அப்படிங்கிறது எதை நோக்கி போகுதுன்னா, இறைவனுடைய திருவடிகளில் சரணாகதி அடைகிறதை நோக்கி தான் நம்ம மனித பிறவி போகணும். அதில் நம்ம சனாதன தர்மத்தில் இறைவன் அடைவதற்கு பல வழிகள் இருக்கு, நிறைய வழிகள் இருக்கு. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, நிறைய யாகங்கள் பண்ணுறது, பூஜைகள் செய்யறது, மந்திரங்கள் சொல்றது, இப்படி அடையலாம். இல்லை அப்படின்னா சித்தர்கள் வழியில காட்டுக்கு போய் தவம் இருந்து அப்படி கூட இறைவன் அடையலாம். இல்லைன்னா யோகிகள் போல யோகாசனங்கள்லாம் செய்து கூட இறைவன் அடையலாம். இப்படி இறைவன் அடைவதற்கு பல வழிகள்லாம் இருக்கு. இந்த வழிகள்லாம் ஒரு சாதாரண ஒரு சாமானியனால முடியக்கூடிய வழி கிடையாது. ஏன்னா எல்லாராலையும் யாகங்கள் செய்ய முடியாது, எல்லாராலையும் மந்திரங்கள் சொல்ல முடியாது. அதே போல எல்லாரும் போய் காட்டுக்கு தவம் இருந்து இறைவன் அடைகிறது ரொம்ப கஷ்டம். யோகிகள் போல யோகங்கள் செய்து இறைவன் அடைவது ரொம்ப ஒரு சிரமமான காரியம். ஒரு சாதாரணன், ஒரு சாமானியன் அவனுடைய வாழ்க்கையில இறைவன் அடைவதற்கு ரொம்ப எளிமையான ஒரு வழி என்ன அப்படின்னா இந்த இசைதான். எப்படி நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு இறைவனை அடைவது ஒரு பக்கம்னா, ரொம்ப சுலபமா இறைவனை அடையக்கூடிய ஒரு வழி இந்த இசைத்துறை. நம்ம மூதாதையர்களாக இருக்கக்கூடிய நம்ம நாயன்மார்களாக இருக்கட்டும், ஆழ்வார் பெருமக்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் இந்த இசைத்துறையின் மூலமாக தான் இறைவனை ரொம்ப சுலபமாக அடைந்துட்டாங்க. ஒரு சாதாரணமாக ஒரு பாட்டு பாடி ஒரு ஆலயத்துடைய கதவை திறக்க வைக்க முடியும்னோ, அல்லது இறந்து போய் 20 ஆண்டுகள் கழித்து முதலையின் வாயில போய் 20 ஆண்டுகள் கழித்து அந்த 20 ஆண்டுகளுக்கு உண்டான வளர்ச்சியோட ஒரு குழந்தைய மீண்டும் கொண்டு வர முடியும்னோ, பாம்பு கடித்து இறந்து போன ஒரு அடியாருடைய பையனை சாதாரணமா இறைவனை துதித்து பாட்டு பாடி வர வைக்க முடியும்னோ, இதெல்லாம் மனிதர்களால், சாமானிய மனிதர்களால் செய்ய முடியாத ஒரு விஷயம். இதெல்லாம் நம்ம முன்னோர்களாக இருக்கக்கூடிய ஆழ்வார் பெருமக்களும் நாயன்மார்களும் ரொம்ப சுலபமா இந்த இசைத்துறையின் மூலமாக செய்திருக்காங்க. இந்த இசையின் நாயகனாக இருக்கக்கூடிய தியாகராஜ சுவாமிகள் எவ்வளவோ பாடல்கள்லாம் பாடியிருக்கார். நிறைவா பஞ்சரத்ன கீர்த்தனை பாடி ராமபிரானே அவர் அழைச்சிட்டு போயிட்டார். பஞ்சரத்ன கீர்த்தனை பாடி முடிச்ச உடனே ராமபிரான் நேரா அவருடைய பாதாரவிந்தங்களுக்கு அழைச்சிட்டு போயிட்டார். ஆக இந்த இசை அப்படிங்கிறது இறைவனை ரொம்ப சுலபமா அடைவதற்கு ஒரு பெரிய வழி. இசையால் வசமாக இதயம் எதுன்னு சவுந்தரராஜன் அவர்கள் பாடியிருக்கார். அந்த மாதிரி அவர் மிகப்பெரிய ஒரு ஒரு சக்தி இந்த இசைக்கு உண்டு. நம்ம உடையார்பாளையம் போல, நம்ம ஜெயங்கொண்டம் போல இப்போ கொஞ்சம் நகரம் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ரொம்ப கிராமமா இருந்த காலகட்டத்திலாம் இந்த இசையை இந்த மாதிரி குழந்தைகள் கத்துக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப சாத்தியம் இல்லாம இருக்கும். ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். என் ரெண்டாவது பொண்ணை சேர்த்துட்டு நேரம் என் மூத்த பொண்ணை சேர்க்கும் போதெல்லாம் ஜெயங்கொண்டம் வரணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சாதாரணமாக ஒரு வானரையன்பட்டினங்கிற ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்து இந்த இசைத்துறையில ஒரு பெரிய அரிய பெரிய சாதனைகள்லாம் செய்து நம்ம ஊர் மக்கள், நம்ம ஊர் பிள்ளைகள் இதெல்லாம் கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய எண்ணத்தோட நமது செல்லதுரை ஐயா வந்து இங்க இந்த வகுப்புகளை நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு இருக்கிற ஒரு திறமைக்கு பெரிய பெரிய கோயம்புத்தூர் மாதிரி, மெட்ராஸ் மாதிரி ஒரு சிட்டிலாம் போனார்னா ஒரு கிளாஸுக்கு 1000 ரூபா 1000 ரூபா சுலபம் வாங்கிட்டு வந்துடலாம். ஆனா அதெல்லாம் ஒரு விருப்பம் இல்லாம சிறு கிராமமா சிறு நகரமா இருந்தாலுமே இந்த இடத்துல இந்த குழந்தைகள்லாம் இந்த விஷயத்தெல்லாம் கத்துக்கணும் அப்படின்னு இங்க வந்து ஒரு மிகப்பெரிய இசைப்பள்ளியை நடத்தி இந்த இசை வேள்வி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இசை பள்ளின்னு சொல்றதை விட அவர் நடத்திட்டு இருக்கிறது ஒரு இசை வேள்வி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வேள்வியில நிறைவா இறைவன் எப்படி தோன்றுறாரோ அந்த மாதிரி இந்த இசை வேள்வியில நிறைவா இறைவன் வந்து இவங்கெல்லாம் அடைஞ்சிடுவாங்க. இன்னைக்கு குழந்தைகள்லாம் ஆடும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்து இந்த குழந்தைகள் முகத்தெல்லாம் ஒரு பெரிய பத்மா சுப்பிரமணியனையும் இந்த குழந்தைகள்லாம் வாசிக்கும் போது அதுல MS Viswanathan மாதிரி, ஒரு குன்னக்குடி வைத்தியநாதன் மாதிரி பெரிய பெரிய இசை மேதைகள்லாம் இங்க பாக்குறேன். இந்த குழந்தைகள்லாம் எதிர்காலத்துல ஒரு இசை மேதைகளா வருவாங்க அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி ஒரு முழு எடுத்துக்காட்டு. அதனால இப்படி ஒரு தன்னுடைய வாழ்வில பல விஷயங்களை இழந்து அவர் எவ்வளவு விஷயங்களை இழந்திருக்கிறார். இழந்தும் இந்த இசை வாழ வேண்டும், இந்த இசைத்துறை வாழ வேண்டும்னு மிகப்பெரிய முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கார். இந்த குழந்தைகளுடைய வெற்றி தான் அவருடைய முயற்சிக்கு உண்டான பலன். அதனால இந்த குழந்தைகள்லாம் நிச்சயம் வெற்றி அடைவார்கள் நம்பிக்கை இருக்கு. இந்த குழந்தைகளுடைய முகத்தில் ஒரு பெரிய நம்பிக்கை ஒளி தெரியுது. இவர்கள் மேலும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஐயா அவர்கள் நம்ம ஆழ்வார் பெருமக்கள் சொல்லும்போது சொல்ற மாதிரி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ்ந்து இந்த இசையை வாழ வைத்து இந்த வையகத்தையும் வாழ வைக்க வேணும்னு ஐயாவை கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி. ஐயா வாழ வேண்டும் என்று இறைவனுடைய திருவடிகளில் வேண்டிக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நன்றி.